Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சிந்திக்கிருப்பவர் பேராசிரியர் திருமிகு சுந்தரவல்லி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்பா.
மாலை முரசு ஏற்பாடு செய்திருந்த பொது விவாத நிகழ்ச்சியில திராவிடர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் mathivathani அவங்க பேசிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல அவருடைய கருத்து பிடிக்காம இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் arjun sampath வந்து இடைமறிச்சது மட்டும் இல்லாம மேடையிலேயே mathivathaniயை நோக்கி செல்லக்கூடிய காட்சிகளை பார்த்தோம், அச்சுறுத்தக்கூடிய காட்சிகளை பார்த்தோம். அது ஒரு திராவிடர் கழக மத்தியில திராவிட சிந்தனைகள் கொண்ட நபர்கள் மத்தியில பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா arjun sampath அவர்களை கைது செய்யணும் அப்படின்னு ஒரு புறம் சொல்லப்படுது. இருந்தாலுமே வந்து இது பலமுறை இவர்கள் செய்யக்கூடிய விஷயமா தான் இது இருக்கு. அவர்கள்ட்ட கருத்து இல்லை, அதனால இப்படியான செயல்கள்ல அவங்க இருக்கதான் செய்யறாங்க, இது அடிக்கடி நடக்கிற சம்பவம் தான், அதுக்காக நம்ம பேசாம இருக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. நீங்களும் இந்த மாதிரியான நிகழ்ச்சியில பங்கெடுத்து இந்த மாதிரி சம்பவங்களை எதிர்கொண்டிருக்கீங்க, நீங்க எப்படி இதை பார்க்குறீங்க?
arjun sampath போன்றோர்கள் எல்லாம் அரசியலுக்கு லாயக்கற்றவர்கள் அப்படின்றதான் இந்த சம்பவத்துல நமக்கு தெரிகிற உண்மை. அது இல்லாம அந்த காவி கும்பலுக்கென்று ஒரு அஜெண்டா இருக்கும். இந்த பொது விவாதங்கள்ல, தொலைக்காட்சி விவாதங்கள்ல கலந்துக்கும் போது கருத்தை பேசுவதற்கு பதிலாக புள்ளி விவரங்களை எடுத்துட்டு வந்து பேசுறதுக்கு பதிலா இந்த கும்பல் கத்தி கத்தி பேசுவாங்க, பொய்ய சத்தமா பேசுவாங்க, அல்லது அங்க வந்திருக்கிற யார் அப்படின்றத பார்த்துட்டு அவங்களுடைய கேரக்டரை பேச ஆரம்பிப்பாங்க. அவங்களா ஒரு கட்டமைப்பை உருவாக்க பார்ப்பாங்க. இது இன்னைக்கு இல்ல, தொடர்ந்து அதுதான் நடக்குது. இதே மாலை முரசு தொலைக்காட்சியில தான் நான் உட்கார்ந்து பேசும்போது இதே அர்ஜுன் சம்பத்தோட உட்கார்ந்து திருடி சாப்பிட்ட ஒரு கும்பல அதனுடைய ஒரு பீஸ் அவர் வந்து உட்கார்ந்துட்டு அவ்வளவு பேசினாரு. அப்புறம் கடைசியில நான் வேற வழியே இல்லாம அறுத்து போட்டுருவேண்டா அப்படின்னு சொல்ற நிலைமைக்கு என்னை கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க அந்த இடத்துல. அதுக்கு முன்னாடி வாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா தோழர் ஜோதிமணி அவங்க ஒரு தொலைக்காட்சி விவாதத்துல இதே பிஜேபியினுடைய கருநாகராஜன் அவர் என்ன பேசுறாரு, கேவலமான பெண்மணின்னு பேசுறாரு. அதுக்கு முன்னாடி இது மாதிரி பல நிகழ்வுகள் தொலைக்காட்சி விவாதங்கள்ல நடந்திருக்கு. அப்ப இவங்களுடைய வேலை என்ன அப்படின்னா தொலைக்காட்சி விவாதங்களை திசை திருப்புவது, கருத்தியலாக உரையாடலுக்கு தயாராக இல்லாம இருப்பது. அதுவும் அங்க கருத்தியலா வர்றவங்க பெண்களாக இருந்தால் அந்த பெண்களை கேரக்டரா கேவலப்படுத்துவது. இதான் இந்த கும்பல் இதுவரைக்கும் தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதனுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் இந்த நிகழ்வையும் நான் பாக்குறேன். mathivathani போன்ற இளைஞர்கள் ஆக்ரோஷமா மட்டும் இல்ல, கருத்தியலா ரொம்ப ஸ்ட்ராங்கா நிக்கிறவங்க. கருத்தியலா நிக்கிற பெண்களை இவர்களால எதிர்கொள்ளவே முடியல. அந்த மேடையில அவங்க கேட்ட ஒரே கேள்வி என்ன, நீங்க பிற்படுத்தப்பட்டவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், பழங்குடிகள், அப்புறம் பட்டியலின மக்கள், இவங்க எல்லாம் இந்துக்கள் சொல்றீங்க, இவங்க நலனுக்காக நீங்க என்ன செஞ்சிருக்கீங்கன்னு தான் கேள்வி.
இது எவ்வளவு நேர்மையான கேள்வி. இதுல ஏதாவது முகம் சுளிக்கிற ஏதாவது ஒண்ணு இருக்கா? இல்ல. ஆனா இந்த கேள்விக்கு அவர்கிட்ட பதில் இல்ல. ஏன்னா இதே arjun sampath அவர்கள் தான் நக்கீரன் பத்திரிகைக்கு ஒரு பேட்டி கொடுக்கிறாரு ரொம்ப நாளைக்கு முன்னாடி. அந்த பேட்டியில அவர் சொன்னது என்ன தெரியுங்களா? சாதியாக இந்து மக்கள் கட்சி என்னை கேவலப்படுத்தினாங்க, என்னை அடிக்க வந்துட்டாங்க, என்னை சாதிய சொல்லி இழிவுபடுத்துனாங்க, அப்புறம் இழிவுபடுத்திட்டு தான் என்னை கட்சியை விட்டே வெளியேத்துனாங்க, இந்து முன்னணியை விட்டு வெளியேத்துனாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப அடிப்படையில ஒரு கேள்வி இருக்கு. சாதி இழிவு பேசி உங்களை வெளியேத்தி இருக்கிறாங்க, சாதியை சொல்லி உங்களை அவமானப்படுத்தி இருக்கிறாங்க, சாதி இழிவனால உங்களை அடிக்க வந்திருக்க ஒரு கூட்டம், அந்த இந்துத்துவா கூட்டங்களுக்கு சொம்படிச்சுக்கிட்டு பிழைப்புவாதம் நடத்துகிற ஒரு பீஸா தான் இவர் இருக்காரு. அப்ப தொடர்ந்து இவர் அவமானப்படுத்தப்பட்டாலும் அசிங்கப்படுத்தப்பட்டாலும் சாதி இழிவை சந்தித்தாலும் இவருக்கு முற்போக்கு பெண்களை பார்த்தால் இவரால அதிகாரத்தை, அந்த பேச்சை, அந்த கருத்தை ஒத்துக்க முடியல. பதறாரு, கதறாரு. அவரு பல இடங்கள் அதை பேசி இருக்கிறாரு. அப்படி ஒரு இடமா தான் நான் பாக்குறேன். இது கண்டிக்கத்தக்கது மட்டும் இல்ல, இது போன்ற விஷயங்களுக்கு நாம உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுத்தாகணும். ஏன் சட்ட நடவடிக்கைன்னா, 2 நாளைக்கு முன்னாடிங்க, ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி இதே வந்து தென்காசி மாவட்டத்துல தோழர் தீகாவை சேர்ந்த தோழர் ஒருத்தர் பேசுறாங்க. அந்த தோழர் பேசுகிற போது அவங்க ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறாங்க. தமிழர் தமிழர்ன்றீங்க, நீங்க ஒரு 5 கேள்வியை நோட்டு எழுதிட்டு வந்தா அதை நர்மதா, நீங்க 5 கேள்வியை திரும்ப திரும்ப அதான் கேக்குறீங்கன்னு அவங்க கேட்ட போது போலீஸ், காவி போலீஸ் ஓடி வருது.
நர்மதா,
ஒருத்தர் போய் மைக் ஆஃப் பண்றாரு, ஒருத்தர் மேடைக்கு ஏறி போய் நிக்கிறாரு, ஒருத்தர் கீழே நின்னு இது பண்றாரு. இதெல்லாம் எங்க போயிட்டு இருக்கு? அப்ப சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டாமா இல்லையா? இதுக்கு துணை நிக்கிற காவலர்களை களை எடுக்க வேண்டாமா இல்லையா? அப்ப அரசு அதை செய்யணுங்க. நாம இங்க வலியுறுத்துறது வேற, நம்ம கையில அதிகாரம் கிடையாது. ஆனால் அதிகாரத்தில் இருக்கிற அரசு திராவிடர் கொள்கைகளை பரப்பி கொண்டிருக்கிற இளைஞர்களை, அவர்கள் மீது நிகழ்த்தப்படுகிற இது மாதிரியான தாக்குதல்களை வேடிக்கை பார்த்துட்டு உட்காரக்கூடாது. இது மேல சட்ட நடவடிக்கை எடுத்தாகணும்ன்றதான் நேர்மையான விஷயமா நான் பாக்குறேன்.
இப்ப mathivathani விவகாரத்துல இப்ப உதயநிதி அவர்களா இருக்கட்டும், டிஆர்பி ராஜாவா அவர்களா இருக்கட்டும், அன்பில் மகேஷ் முதல் கொண்டு எல்லாருமே ஆதரவு கொடுத்திருக்காங்க. போன் பண்ணி கூட பேசியதாக mathivathani அவர்களே வந்து ட்விட்டர்ல பதிவு செய்திருக்காங்க. கூப்பிட்டு நாங்க இருக்கிறோம், நீங்க வந்து கவலைப்பட தேவையில்லை, நீங்க தைரியமா பேசுங்க அவங்க அப்படின்னு உதயநிதி அவர்களே சொல்லியிருக்காரு. இன்றைக்கு அவர் துணை முதல்வராக இருக்காரு. அப்படி இருக்கும் பட்சத்திலயும் நம்ம சட்ட நடவடிக்கை நோக்கி நம்ம போக வேண்டிய அவசியம் இருக்கா?
துணை முதலமைச்சரா இருக்கும் போதுதான் இதற்கான நடவடிக்கை அவர் கூடுதலா எடுக்கணும். நீங்க வந்துட்டீங்க, களத்துல நிக்கிறீங்க, இங்க மதிவதனிக்கான பிரச்சனை இல்லை. இது mathivathani உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணா இருக்கலாம், ஆனா நூற்றுக்கணக்கான களத்துல நிற்கிற பெண்கள் மீது இதுதான் நடக்குது. அந்த பெண்கள் குறித்த பார்வை இப்படியேதான் இருக்கு. அந்த பெண்கள் பேச போகிற போது இப்படித்தான் அவர்களுக்கு இடையில பயங்கரமான தாக்குதலை தொடுப்பதற்கு ரெடியா இருக்கிறாங்க. சோ இதை நம்ம களை எடுக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்குல்ல. அப்ப கருத்து எல்லாம் மேடையில பேசுகிற போது எந்திரிச்சு வந்து தாக்க வர்றாரு. ஒருவேளை அங்க மற்ற தோழர்கள் இல்லைன்னா அவருடைய நிலைமை என்ன இருக்கும்?
தாக்குறதுக்கு வந்துட்டார்ல, எந்திரிச்சு அவ்வளவு தூரம் வந்து துண்டை உதறாரு, இப்படின்றாரு அப்படின்றாரு. இதை நாங்க செய்யறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகி போகாதுங்க, அசிங்கப்படுத்துறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. ஆனா எங்களுக்கு சித்தாந்த தெளிவு இருக்கு, எங்களுக்கு அறிவு சார்ந்த பாதை இருக்கு, அதுலதான் நாங்க போயிட்டு இருக்கோம். சோ அர்ஜுன் சம்பத்தை போன்றவர்களை வேடிக்கை பார்க்காம இவங்களுக்கு ஆறுதல் சொல்றது இல்ல அரசினுடைய வேலை. அரசு நடவடிக்கை எடுக்கணும், சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கணும். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, புத்தக கண்காட்சியில போன ஒரு 6-7 மாசத்துக்கு முன்னாடி நாங்க பேசியிருக்கோங்க. ராமநாதபுரம் புத்தக கண்காட்சியும் கோவை, திருப்பூர் புத்தக கண்காட்சி, இங்க மூணுலையும் சங்கிகள் வந்து அலப்பறை பண்றாங்க. திருப்பூர் புத்தக கண்காட்சியில தோழர் மதுக்கூர் ராமலிங்கம் அவர்கள் பேசும்போது பஞ்சாயத்து இழுத்துருக்கிறானுங்க. இங்க ஆண்டாள் பிரியதர்ஷினி பேசும்போது பஞ்சாயத்து இழுத்தாங்க. இங்க ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்ல பேசும்போது அங்க நான் போயிருக்கேன். நான் போன பிறகு தோழர்கள் சொல்றாங்க, உங்களுக்கு முன்னாடி பேசின நந்தலாலா பேசும்போது பிரச்சனை பண்ணாங்க, ராஜீவ் காந்தி பேசும்போது பிரச்சனை பண்ணாங்க, இன்னைக்கு நீங்க வந்து இருக்கிறீங்க, கலெக்டர் ஆபீஸ போய் காவி கும்பல் முற்றுகையிட்டு இருக்கிறாங்க. நான் பேச போன அன்னைக்கு கலெக்டர் ஆபீஸ முற்றுகையிட்டு கலெக்டர் என்கிட்ட லைனுக்கு வர்றாரு, வந்து மேடம் பார்த்து பேசுங்க மேடம், இங்க பதட்டமா இருக்கு அப்படின்றாங்க. அப்ப அந்த பதட்ட சூழ்நிலையை உருவாக்குறதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குங்க. இவங்கெல்லாம் வந்தா நாங்க அடிப்போம், இவங்கெல்லாம் வந்தா நாங்க எதிர்ப்போம், இவங்கெல்லாம் வந்தா நாங்க ரோட்டை மதிப்போம், ஒரு பதட்டமான சூழ்நிலையை உருவாக்குவோம்னா நாளைக்கு இது போன்ற மேடைகள்ல இவங்களை ஏத்தனா பிரச்சனை வருமோ அப்படி அதிகாரம் யோசிக்காத. அப்ப திட்டமிட்டு கருத்தியலாக பேசுவதை ஒடுக்க நினைக்கிற காவி கும்பலினுடைய செயல் திட்டத்தை எப்படி நம்ம வரவேற்க முடியும்? அந்த செயல் திட்டத்தை உடைக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இல்லையா? கூப்பிட்டு ஆறுதல் சொல்றது நல்லது, ஒரு தம்பி நம்பிக்கை கொடுக்கறது நல்லது. இது மதிவதனியுடைய தனிப்பட்ட பிரச்சனை இல்ல, இது நூத்துக்கணக்காக களத்துல நிக்கிற பெண்களுடைய பிரச்சனை. அப்ப அரசு அதற்கான நடவடிக்கைகளை கையில் எடுக்கணும் தான் எங்களுடைய கோரிக்கையை நாங்க வைக்கிறோம்.
இப்ப இன்னொரு பக்கம் அருள்மொழி அவங்க என்ன சொல்றாங்க, இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் வந்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கு, இப்படியான நபர்களை அழைக்கிற இடத்துல நாம செல்லக்கூடாது அப்படின்ற இடத்துக்கு நகர்றாங்க இல்லையா? இப்போ அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல, அதுதான் இங்க நடக்கிற தவறுன்னு நான் சொல்லுவேன். இப்ப இவங்களை கூப்பிட்டா நாங்க வரமாட்டோம்ன்றது அவங்களுக்கு தானே நல்லது. அவங்க இன்னொன்னு பண்ணுவாங்கங்க. இப்ப மதிவதனிய கூப்பிடுற இடத்துக்கு நான் வரமாட்டேன்னு இன்னைக்கு அர்ஜுன் சம்பத்தை அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க. அர்ஜுன் சம்பத்து கட்சிக்காரங்க இன்னைக்கு அறிக்கை வெளியிடுறாங்க, அது மதிவதனி போன்றவர்கள் பேசுகிற இடத்துல நாங்க வரமாட்டோம்னு. இதுக்கு பின்னாடி ஒரு அஜெண்டா இருக்குங்க. அந்த அஜெண்டா என்ன தெரியுங்களா? பொது வெளியில மதிவதனி மாதிரியோ சுந்தரவள்ளி மாதிரியோ பேசக்கூடியவர்களை கொண்டு போய் நிறுத்தக்கூடாது, மக்களுக்கு புரியுற மொழியில பேசுறவங்கள நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்றதா அதுக்கு பின்னாடி இருக்கிறது. இது எனக்கு நடந்த உண்மை நான் சொல்றேனே. தொலைக்காட்சிகள், அது குறிப்பா வந்து தொலைக்காட்சி விவாதங்களை பங்கெடுக்கும் போது நாராயணன் இருக்கார் இல்லையா, திருப்பதி நாராயணன், அவர் தொடர்ந்து என்ன பண்ணுவார்னா, சுந்தரவல்லியா அப்ப நான் வரலங்க, ஒரு 4 தடவை நம்மளை மதிச்சு கூப்பிடுவாங்க. 5வது தடவை ஐயோ இவங்க எல்லாம் வரலன்னா எப்படி, அப்ப பிஜேபி பத்தி பேசுறதுக்கு ஆள் இல்லாம போகுமே, சுந்தரவள்ளி இல்லாட்டினா 50 பேரை நம்ம கூப்பிட்டு பேச வச்சிடலாம், ஆனா பிஜேபி நாராயணன் இல்லாட்டினா என்ன நடக்கும்? ஏன்னா இந்த ஊடகங்கள் எல்லாம் பெருமுதலாளிகள் நடத்துகிற ஊடகங்கள். இந்த ஊடகங்கள் அவங்களுக்கு எது லாபமோ அதைத்தான் பார்ப்பாங்க. அப்ப கொஞ்சம் கொஞ்சமாக பொது வளத்துல பேசக்கூடிய இந்த பெண்களுக்கான வாய்ப்பை ஊடகங்களே மறுக்கும். ஏன் இன்னைக்கு திருமுருகன் காந்தியை கூப்பிடுறது இல்ல?
அண்ணன் வேல்முருகன் அவர்களை ஏன் கூப்பிடுறது இல்ல? ஏன் சுந்தரவல்லியை கூப்பிடுறது இல்ல? இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் இருக்கு. அந்த அரசியல் இதுதான். இதுக்கு பின்னாடி இந்த இன்னைக்கு தோழர் அருள்மொழி சொல்லியிருக்கிறாங்க, இவங்க கூட்டத்துல நம்ம கலந்துக்க வேண்டாம் அப்படின்றது. இது தவறுன்னு நான் சொல்றேன். ஏன் சொல்றேன் அப்படின்னா, இதுதான் அவங்க எதிர்பார்க்கிறது. நாம 2 தடவை மிரட்டிட்டோம், 2 தடவை அரட்டிட்டோம், மேடையில கலாட்டா பண்ணிட்டோம், அல்லது அவங்க வந்து பேச போகிற இடங்கள்லாம் வன்முறை தூண்டுற மாதிரி நம்ம செயல்பட்டோம்னா அவங்க வரமாட்டாங்க, வரக்கூடாது. அதுதான் அவங்க எதிர்பார்க்கிறது. அதுக்கு எப்படி நம்ம தீனி போட முடியும்? நீ விருப்பம் இல்லைன்னா வராதன்னு சொல்றதா நம்முடைய அரசியலா இருக்கணும். நான் அப்படிதான், நீ விருப்பப்படல, உனக்கு வரல, உனக்கு பாயிண்ட் தெரியல, உனக்கு மூளை இல்ல, அறிவு இல்லைன்னா நீ வராத. எங்களுக்கு அறிவு இருக்கு, நாங்க வாசிக்கிறோம், நாங்க பேசுறோம், நாங்க எங்களுடைய இடத்தை விட்டு தர மாட்டோம். அப்படிதான் நம்ம பேசணும். அதுதான் சரியான வழியும் கூட. அப்ப அரசியல் தளத்துல மிரட்டப்பட்டாலோ அல்லது இது போன்ற வன்முறைகளை தூண்டப்பட்டாலோ அல்லது கலவரத்தை ஏற்படுத்தினாலோ பயந்து ஒதுங்குவதோ ஓரங்கட்டுவதோ இல்லை நம்முடைய அரசியல். நான் வருவேன், நீ வராதன்னு சொல்றதா நம்ம அரசியலா இருக்கணும். நீ வராத, உனக்கு தெரியல இல்ல வராத அப்படின்னு பேசுறதா சரியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ mathivathani வந்து குறிப்பா ஒரு விஷயத்தை பேசுனதுனாலதான் வந்து arjun sampath எமோஷன் ஆனாரு அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க என்ன சொல்றாங்க, இப்ப எஸ்சி எஸ்டி ஓபிசிகளுக்கு வந்து பிரதிநிதித்துவம் மறுக்கப்படுது, இந்துக்களின் கட்சின்னு நீங்க சொல்றீங்க, எந்த இந்துக்கள்? நீங்க வந்து உயர் சாதிகளுக்கு மட்டும்தான் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது, உயர் சாதிகள் மட்டும்தான் வாழ்றாங்க அப்படின்னு சொல்லதுனால மட்டும்தான் ஒரு சமூகத்துக்கு எதிராக எப்பொழுதும் திராவிடர் கழகத்தினர் பிரச்சாரம் பண்றாங்க, அவங்களுடைய முழு பேச்சுமே வந்து பிராமணர்களுக்கு எதிராக இருக்கு அப்படின்றதான், அதனாலதான் கொந்தளிச்சு arjun sampath எந்திரிச்சு வந்து பேசினாரு அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ அந்த நிலைப்பாடு எப்படி எடுத்துக்கிறது நம்ம?
இல்ல, இந்து முன்னணி மட்டும் இல்லைங்க, இந்த arjun sampath கூட சொம்படிக்கிற ஒரு கும்பலு, அதுக்கப்புறம் லெட்டர் பேடு வச்சிருக்கிற நானும் காவி அப்படின்னு கஞ்சி குடிச்சிட்டு இருக்க கும்பலு, இதுங்க எல்லாமே பார்ப்பனர்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டோம்னா பதறிடுவானுங்க. ஏன்னா இவங்க எல்லாம் பார்ப்பன அடியாட்கள். பார்ப்பனர்களுக்கான அரசியலுக்கு ஒரு அடியாள் தேவைப்படுது. பார்ப்பனர்கள் நேரடியா போய் தண்ணியில மலம் கலக்க மாட்டான். பார்ப்பனர்கள் நேரா போய் கோயிலுக்குள்ள வராதன்னு சொல்ல மாட்டான். பார்ப்பனர் நேரா போய் அரசியலை நம்ம எதிர்கொள்ள மாட்டான். ஒரு அடியாள வச்சுக்கிட்டு தான் நம்மளை எதிர்கொள்ளுவான். அந்த அடியாட்கள் தான் arjun sampath போன்ற அடியாட்கள். அவங்கள வச்சுக்கிட்டு இந்த வேலை பாக்குறாங்க. சோ அவங்க எஜமானர்களை சொன்ன உடனே arjun sampath கொதிப்பாரு, அது இயல்பு தானே. arjun sampath கூட இருக்கிற லெட்டர் பேர்டு எல்லாம் கொதிக்கும், அது இயல்பு தானே. ஆனா தங்கச்சி mathivathani பேசுனதுல என்ன பொய் இருக்குன்னு நான் கேக்குறேன். நீங்க இடஒதுக்கீட்டை காலி பண்ண பாக்குறீங்க. பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு, மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு, பழங்குடி பட்டியலின குழந்தைகளினுடைய கல்விக்கான இடஒதுக்கீட்டை நீங்க மறுக்கிறீங்க. நீட் எதுக்கு கொண்டு வந்தீங்க? இடஒதுக்கீட்டின் மூலமாக உள்ள என் பிள்ளை வந்து டாக்டர் படிச்சிடக்கூடாது. புதிய கல்விக் கொள்கை ஏன் கொண்டு வந்தீங்க? நீங்க மண்பானை செய்யறதுக்கும் மர வேலை செய்யறதுக்கும் கரண்ட் வேலை செய்யறதுக்கும் நான் கத்து கொடுப்பேன். இது 8ஆம் வகுப்போட ஓடி போய் 5000 10,000க்கு கூலி தொழிலாளியா போயிரும். அதுக்கு மேல படிக்காது, ஐஏஎஸ் வராது, ஐபிஎஸ் வராது, பெரிய பெரிய போஸ்ட் எல்லாம் இவங்க வரமாட்டாங்கன்றதுனாலதான் புதிய கல்விக் கொள்கை என்ற நவீன குலத்தொழில கொண்டு வந்து புகுத்துனீங்க. அப்ப இடஒதுக்கீட பூரா காலி பண்றீங்க. 10% உயர் சாதிக்கான இடஒதுக்கீடு மாத்திரம் மொத ஆளா ராத்திரி ராத்திரியா கையெழுத்த போட்டு கொண்டு வர இம்ப்ளிமெண்ட்டுக்கு. அப்ப கேட்கத்தானே செய்வோம். அப்ப நீங்க இந்துக்கள் சொல்றீங்களே, இன்ன வரையும் பிற்படுத்தப்பட்டவர்கள் எத்தனை பேர் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியா வந்திருக்கிறாங்க? பிற்படுத்தப்பட்டவர்கள் எத்தனை பேரு தீர்மானிக்கிற இடத்துல இருக்கிறாங்க? உங்க மந்திரி சபையில பார்ப்பனர்கள் 60% இருக்கிறாங்க. பிற்படுத்தப்பட்டவர்கள் ஏன் கம்மியா இருக்கிறாங்க? 80% அதிகமா இருக்கக்கூடிய, 80%க்கும் மேல இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு என்ன இடஒதுக்கீடு நீங்க கொடுத்தீங்க? அப்போ நீங்க இங்க பெரிய பெரிய பல்கலைக்கழகங்கள் இருக்கு, எத்தனை துணைவேந்தர்கள் இருக்கிறாங்க, அரசுடைமையாட்ட ஆக்கப்பட்ட வங்கிகள் இருக்கு, எத்தனை பேர் தீர்மானிக்கிற பதவியில இருக்கிறாங்க, வெளியுறவுத்துறை செயலாளர்களா எத்தனை பேர் இருக்கும்? இல்ல இல்ல, அப்ப கேட்கத்தானே செய்வோம். இந்துக்கள்னு என்ன சேர்த்துக்கிறீங்களா அடியாளா? அப்ப எனக்கான உரிமையை நான் கேட்கும் போது நீ அதுக்காக நிக்கணும்ல. அவனை நிக்க மாட்டோம், நாங்க பார்ப்பனருடைய அதிகாரத்தை தான் கொண்டாடுவோம்னா அது கேள்விக்குட்பட்டது தானே. இந்துக்கள்ன்ற பேர்ல நீங்க செய்யற மோசடியை அம்பலப்படுத்துற வேலை தானே. அதை இந்த பொண்ணை அம்பலப்படுத்திட்டாங்கன்றக்காக உடனே கதறிட்டு ஓடி வரேன்னா சோத்து பசி, உனக்கு பசிக்குதுன்னு அர்த்தம். அந்த பசிக்கு நாங்க ஆள் கிடையாது. சோறே இல்லாட்டினாலும் எங்க தாத்தன் பாட்டை மூத்திர சட்டியை தூக்கிக்கிட்டு 94 வயசுல தெரு தெருவா பார்ப்பன ஆதிக்கத்திற்கும் பெண் அடிமைத்தனத்துக்கு எதிராக களமாடின பூமி இது. நாங்க அதனுடைய விழுதுகள், நாங்க ஸ்ட்ராங்கா நிப்போம் தெருல. அர்ஜுன் சம்பத் பதறாருன்னா பயந்துட்டாருன்னு அர்த்தம். மத்தபடி இதுல வேற ஒண்ணும் இல்ல. அவங்க பொய்யெல்லாம் வெளியே வந்துருச்சே, குட்டு நட்டெல்லாம் வெளிப்பட்டுருச்சே, அத்தனை விஷயமும் தண்டவாளத்துல ஏத்திட்டாங்களேன்னு கவலைப்படுறாரு அண்ணன். அதனுடைய வெளிப்பாடுதான் இந்த பதற்றம்.
நன்றி, நிறைய விஷயங்களை ஆணித்தரமா பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.